பூசை பலி போல் பாக்கிய செல்வம் புவியில் இல்லையே. புவி நிரம்ப பொன் தந்தாலும் இப்பலிக்கு ஈடில்லையே.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே
ஆமென்.
நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
உமான்மாவோடும் இருப்பதாக.
இறையேசுவின் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்று நம்முடைய இந்திய திரு அவையானது மிகவும் மகிழ்ச்சியாக புனித ஜான் டி பிரிட்டோ அல்லது புனித அருளானந்தர் அவருடைய விழாவை கொண்டாடி மகிழ்கின்றது. தன்னுடைய வாழ்வை முழுக்க முழுக்க இந்திய நாட்டிற்காக, மிக முக்கியமாக தமிழக திரு அவைக்காகவும், அதிலும் மிக முக்கியமாக மதுரையை சார்ந்த இடங்களிலே அவர் நற்செய்தி பணியாற்றி மிக முக்கியமாக அனைத்து மக்களாலும் சின்ன சவேரியார் என்று செல்லமாக அழைக்கப்பட்டவர் புனித அருளானந்தர். இன்றைய நாளிலே அவரை கொண்டாடுகின்ற இத்தருணத்திலே ஆண்டவர் அவருக்கு நிறைவான ஆசீர்வாதத்தை கொடுத்து நற்செய்தி பணியாற்றக்கூடிய சக்தியை கொடுத்து தன்னுடைய இன்னுயிரையும் இந்த நற்செய்தி பணிக்காக உறுதியாக கொடுக்கின்ற அளவுக்கு ஆண்டவர் இவரை நமக்கு ஆசீர்வாதமாக தந்திருக்கின்றார். ஆகவே இந்த புனிதருடைய அடிச்சுவடிகளை பின்பற்றி நாமும் நிறைவான ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள இத்திருப்பலின் வழியாக நாம் வேண்டி மன்றாடுவோம். சகோதர சகோதரிகளே, தூய மறை நிகழ்வுகளை நாம் தகுதியோடு கொண்டாட நம்முடைய பாவங்களை ஏற்று மனம் வருந்துவோம். எல்லாம் உள்ள இறைவனிடமும் சகோதர சகோதரிகளே உங்களிடமும் நான் பாவி என்று ஏற்றுக்கொள்கிறேன்.
சகோதர சகோதரிகளே உங்களிடமும் நான் பாவி என ஏற்றுக்கொள்கிறேன். ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமையில் தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன்.
ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமையினை தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன்.
என் பாவமே, என் பாவமே, என் பெரும்பாவமே.
என் பாவமே, என் பாவமே, என் பெரு பாவமே.
ஆகையால் எப்போதும் கன்னியான புனித மரியாதையும் வானதூதர் புனிதர் அனைவரையும் சகோதர சகோதரிகளே உங்களையும் நம் இறைவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகிறேன். எல்லாம் வல்ல இறைவன் நம் மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்ம நிலை வாழ்வுக்கு அழைத்து செல்வாராக.
ஆமீன். ஆண்டவரே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும்.
உன்னதங்களிலே கடவுளுக்கு மாட்சி உண்டாகுக.
உலகினிலே நன்மனத்தோருக்கு அமைதியாகுக. உம்மை புகழ்கின்றோம், உம்மை வாழ்த்துகின்றோம், உம்மை ஆராதிக்கின்றோம், உம்மை மாட்சிப்படுத்துகின்றோம். உமது மேலான மாட்சியின் பொருட்டு உமக்கு நன்றி கூறுகின்றோம். ஆண்டவராகிய இறைவா, வானுலக அரசரே, எல்லாம் வல்ல தந்தையாகிய இறைவா, ஒரே மகனாய் உதித்த ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவே, ஆண்டவராகிய இறைவா, இறைவனின் செம்மறியே, தந்தையின் திருமகனே, உலகின் பாவங்களை போக்குபவரே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்குபவரே, எங்கள் மன்றாட்டை ஏற்றருளும். தந்தையின் வலப்பக்கம் வீற்றிருப்பவரே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். ஏனெனில் இயேசு கிறிஸ்துவே, நீர் ஒருவரே தூயவர், நீர் ஒருவரே ஆண்டவர், நீர் ஒருவரே உன்னதர். தூய ஆவியாரோடு தந்தையாகிய இறைவனின் மாட்சியில் இருப்பவர் நீரே. ஆமென்.
மன்றாடுவோமாக. இறைவா, எங்கள் நாட்டில் உமது மீட்பின் நற்செய்தியை அறிவிக்க புனித ஜான் டி பிரிட்டோவின் இதயத்தை உம் மீதும் மக்கள் மீதும் கொண்ட குன்ற அன்பினால் நிரப்பினீரே. அவரது சாட்சியத்தாலும் பரிந்துரையாலும் உறுதிப்படுத்தப்பட்டு நற்செய்தியை நாங்கள் சுவைத்து மகிழவும் எங்களோடு வாழும் மக்களுக்கு அதை துணிவோடு அறிவிக்கவும் எங்களுக்கு அருள்வீராக. உம்மோடு தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
எபிரேயருக்கு எழுதப்பட்ட திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் 13, இறைவசனங்கள் 15 முதல் 17 வரை, 20 முதல் 21 வரை. சகோதரர் சகோதரிகளே, இயேசு வழியாக எப்பொழுதும் நம் கடவுளுக்கு புகழ்ச்சி பலியை செலுத்துவோமாக. அவருடைய பெயரை அறிக்கையிடுவதன் வழியாக நம் உதடுகள் செலுத்தும் காணிக்கையே இப்புகழ்ச்சி பலியாகும். நன்மை செய்யவும் பகிர்ந்து வாழவும் மறவாதீர்கள். இவ்வகை பலிகளே கடவுளுக்கு உகந்தவை. உங்கள் தலைவர்களுக்கு கீழ்ப்படியுங்கள், அவர்களுக்கு பணிந்திருங்கள். அவர்கள் உங்களை பற்றி கணக்கு கொடுக்க வேண்டியிருப்பதால் உங்கள் நலனில் விழிப்பாய் இருக்கின்றார்கள். இப்பணி அவர்களுக்கு மகிழ்ச்சியுள்ளதாய் இருக்கும்படி நடந்து கொள்ளுங்கள். அவர்களுக்கு மனத்துயர் தராதீர்கள். அவர்களுடைய துயரம் உங்களுக்கு நலம் பயக்காது. என்றும் உள்ள உடன்படிக்கையின் இரத்தத்தால் ஆடுகளின் பெரும் ஆயரான நம் ஆண்டவர் இயேசுவை இறந்தோரிடமிருந்து எழுப்பியவர் அமைதியை அருளும் கடவுளே. அவர் நம் திருவுளத்தை நீங்கள் நிறைவேற்றும்படி எல்லா நன்மையும் செய்வதற்கு உங்களை ஆயத்தப்படுத்தி இயேசு கிறிஸ்து வழியாக தமக்கு உகந்ததை நம்மில் செய்தருள்வாராக. இயேசு கிறிஸ்துவுக்கே என்றென்றும் மாட்சி உரித்தாகுக. ஆமென். ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி. ஆண்டவரே என் ஆயர், எனக்கேதும் குறையில்லை. ஆண்டவரே என் ஆயர், எனக்கேதும் குறையில்லை. பசும் புல்வெளி மீது என்னை அவர் இளைப்பாறச் செய்வார். அமைதியான நீர்நிலைகளுக்கு என்னை அவர் அழைத்துச் செல்வார். அவர் எனக்கு புத்துயிரளிப்பார். தம் பெயருக்கேற்ப என்னை நீதி வழி நடத்திடுவார். சாவின் இருள் சூழ் பள்ளத்தாக்கில் நான் நடக்க நேர்ந்தாலும் நீர் என்னோடு இருப்பதால் எத்தீங்கிற்கும் அஞ்சிடேன். உம் கோலும் நெடுங்கழியும் என்னை தேற்றும்.
ஆண்டவரே என் நாயர், எனக்கேதும் குறையில்லை. ஆண்டவரே என் நாயர், எனக்கேதும் குறையில்லை. அல்லேலூயா, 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 அல்லேலூயா. சோதனையை மனவுறுதியுடன் தாங்குவோர் பேறு பெற்றோர். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உமான்மாவோடும் இருப்பாராக.
புனித யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
அதிகாரம் 12, இறை திருவார்த்தைகள் 24-26 முடிய. இயேசு தம் சீடர்களுக்கு கூறியது: கோதுமை மணி மண்ணில் விழுந்து மடியாவிட்டால் அது அப்படியே இருக்கும். அது மடிந்தால்தான் மிகுந்த விளைச்சலை அளிக்கும் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். தமக்கென்றே வாழ்வோர் தம் வாழ்வை இழந்து விடுவர். இவ்வுலகில் தம் வாழ்வை பொருட்டாக கருதாதோர் நிலை வாழ்வுக்கு தம்மை உரியவராக்குவர். எனக்கு தொண்டு செய்வோர் என்னை பின்பற்றட்டும். நான் இருக்கும் இடத்தில் என் தொண்டரும் இருப்பர். எனக்கு தொண்டு செய்வோருக்கு தந்தை மதிப்பளிக்கிறார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இறையேசுவின் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, ஓரியூரின் ஒளி விளக்காக என்றுமே பிரகாசமாக இருக்கின்றவர் புனித ஜான் டி பிரிட்டோ. அன்புமிக்கவர்களே, இவர் ஒருமுறை தன்னுடைய பயணத்திலே பயணித்துக் கொண்டிருந்தார். அப்போது குன்னூர் என்கின்ற ஒரு இடத்திற்கு வருகிறார். ஓரியூரிலிருந்து சற்றே அப்பால் இருக்கின்ற ஒரு ஊர். நம் அனைவருக்கும் தெரியும், சிவகங்கை மாவட்டத்திலே எங்கு பார்த்தாலும் பஞ்சம், பட்டினி, விளைச்சல் இல்லாத குறை, மழை பெய்யாத ஒரு சூழ்நிலை.
ஆகவே இவர் மிகவும் தாகத்தோடு அந்த ஊரில் வந்து ஒரு இடத்திலே அமர்ந்து கொள்ளுகிறார். அப்போது இவரை பார்த்த ஒரு இந்து பெண்மணி அவரிடம் ஓடோடி வருகிறார். ஓடி வந்தவர், ஐயா களைப்பாக இருக்கின்றீரா? ஆம் என்று சொல்லுகிறார். இதோ என்னிடம் மோர் இருக்கிறது, உங்களுக்கு நான் தருகிறேன் என்று சொல்லி அவர் ஒரு குவளையிலே மோரை புனித அருளானந்தருக்கு தருகிறார். மோரை பருகிய அருளானந்தர் அந்த பெண்மணியை பார்த்து கேட்கின்றார், அம்மா, நான் உங்களுக்கு ஏதாவது செய்ய வேண்டுமே என்று கேட்கிறார். அப்போது அந்த பெண்மணி சொல்லுகிறார், ஐயா பாருங்கள், இந்த ஊர் முழுக்க முழுக்க வறண்டு கிடக்கிறது, மழையே இல்லை, என்ன செய்ய போகிறோம் என்று தெரியவில்லை, பட்டினியும் பஞ்சமும் என்னுடைய குடும்பங்களை வாட்டி வதைக்கிறது. அப்போது புனித அருளானந்தர் மிக அற்புதமாக இந்த வார்த்தைகளை சொன்னாராம். இந்த இடமானது நெற்மணி விளைகின்ற ஒரு இடமாக மாறும். ஆகவே இந்த குன்னூர் என்கின்ற இடமானது, இந்த இடத்தை நீங்கள் அனைவரும் நெல்லூர் என்று அழைப்பீர்கள். காரணம், நெற்மணிகள் அனைத்தும் இங்கே விளைய ஆரம்பமாகுகின்ற காலம் வந்துவிட்டது என்ற வார்த்தைகளை அவர் சொல்லி சென்றார். அன்பு மிக்கவர்களே, இன்றும் ஓரியூருக்கு அடுத்து இந்த நெல்லூர் என்கின்ற ஊருக்கு அருகே சென்றால் பச்சை பசேல் என்று இருக்கும். நெற்கதிர்கள் மிக அற்புதமாக விளைந்திருக்கும். இது இந்த புனிதருடைய ஆசீர்வாதம். இயேசுவின் பிரியமானவர்கள், அத்தகைய ஒரு புனிதரை இன்று மிக முக்கியமாக இந்திய திரு அவையும் தமிழக திரு அவையும் கொண்டாடி மகிழ்கின்றது. மிகப்பெரிய அரசு குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் எல்லாவற்றையும் தூக்கி எறிந்துவிட்டு தன்னுடைய வாழ்வை புனித சவேரியாரை போல வாழ வேண்டும் என்பதற்காக சேசு சபையிலே சேர்ந்து ஒரு அற்புதமான குருவாக மாறுகிறார். ஆகவே குருவாக மாறினாலும் இந்திய திருநாட்டிலே தன்னுடைய நற்செய்தி பணியை ஆற்ற வேண்டும் என்கின்ற ஆர்வத்தோடு வந்தவர். அதிலும் மிக முக்கியமாக தமிழகத்தை சார்ந்த இடங்களிலே தன்னுடைய பணியை செய்தவர். மதுரை மிஷன் என்று நாம் சொல்லுகிறோம். ஆகவே இந்த மதுரை சார்ந்த இடங்களிலே அவர் சாதாரண உடைகள் அணிந்து பண்டார சாமிகள் என்று நாம் அழைப்போம். அவ்வாறாக ஒரு பண்டார சாமியாக உடை அணிந்து பிச்சை எடுத்துக்கொண்டு நற்செய்தியை அறிவித்துக் கொண்டே சென்றவர் புனித அருளானந்தர். அன்பு மிக்கவர்களே, அத்தகைய ஒரு புனிதரை இன்று நாம் கொண்டாடி மகிழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அது மட்டுமல்ல, இந்திய நாட்டினுடைய திருமுழுக்கு யோவான் என்று நாம் இவரை அழைக்கின்றோம்.
நம் அனைவருக்கும் தெரியும், மறவ நாட்டை அந்த காலகட்டத்திலே தடியத்து தேவர் என்பவர் ஆட்சி செய்து கொண்டிருந்தார். அவர் மிகவும் நோய்வாய்ப்படுகின்றார். நோய்வாய்ப்படுகின்ற அந்த நேரத்திலே இந்த புனிதர் அந்த தடியத்து தேவர் சுகம் பெற வேண்டும் என்று ஒரு சிலுவையை அவர் கொடுத்து அனுப்புகின்றார். தடியத்து தேவரும் சுகம் பெற்றார் என்று வரலாறு சொல்லுகிறது. சுகம் பெற்ற தடியத்து தேவர் புனிதரை அணுகி, நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டபோது புனிதர் சொன்னாராம், நீர் 5 மனைவிகளை வைத்திருக்கின்றீர், இது நல்லது அல்ல. ஆகவே ஒரே மனைவியோடு நீ வாழ வேண்டும். ஆகவே மற்ற 4 மனைவிகளையும் நீ அவர்களுடைய இல்லங்களுக்கு அனுப்பிவிடு, அதுதான் ஆண்டவர் உன்னிடமிருந்து எதிர்பார்க்கின்றார் என்ற வார்த்தைகளை சொல்லுகிறார். ஆகவே தடியத்து தேவரும் அதை ஏற்றுக்கொள்ளுகிறார். அந்த நேரத்திலே மிக முக்கியமாக அவருடைய மனைவியாக இருந்த கடலாயி என்பவர் அரசன் சேதுபதியுடைய சகோதரியாக இருக்கின்றார். ஆகவே இதை கேள்விப்பட்ட அந்த அரசன் அருளானந்தரை கைது செய்து பல சித்திரவதைகளை அவருக்கு கொடுத்து இறுதியாக அவரை ஓரியூர் என்கின்ற இடத்திலே தலை வெட்டப்பட்டு கொலை செய்கிறான் என்பது அவருடைய வரலாறு. அன்பு மிக்கவர்களே, இதிலே என்ன ஒரு ஆச்சரியம் என்று பார்க்கின்ற போது, இந்த புனிதனுடைய தலையை வெட்டியவன் பெருமாள் என்கின்ற ஒரு சாதாரண ஒரு இந்து சகோதரர். ஆகவே இந்த புனிதரை வெட்டி விட்டேனே, கொன்று விட்டேனே என்கின்ற மனசாட்சி அவரை தூங்க விடாமல் வாட்டி வதைக்கிறது. ஆகவே இறுதியாக தன்னுடைய வாழ்க்கையிலே அவர் இந்த புனிதரிடம் கெஞ்சி மன்றாடி ஜெபிக்க ஆரம்பிக்கின்றார். அப்போது அருளானந்தர் அவருடைய கனவில் தோன்றி, நான் உன்னை மன்னித்து விட்டேன், நீ கலங்காதே, பயப்படாதே என்று சொன்ன பிறகு அந்த இந்து சகோதரர் பெருமாள் என்பவர் அவரும் மனமாற்றம் அடைந்து ஒரு கிறிஸ்தவராக மாறினார் என்று அவருடைய வாழ்க்கை வரலாற்றிலே நாம் பார்க்கின்றோம். ஆகவே இயேசுவின் பிரியமானவர்களே, இத்தகைய ஒரு அற்புதமான புனிதரை நாம் கொண்டாடுகின்ற இத்தருணத்திலே மிக முக்கியமாக இவருடைய வாழ்வு நம் அனைவருக்கும் மிக பெரிய ஒரு எடுத்துக்காட்டான வாழ்வாக இருக்கிறது. ஆகவே அவருடைய தாய் சிறு வயதிலிருந்து அவருக்கு கற்றுக் கொடுத்த மறைக்கல்வி, அதே நேரத்திலே புனித சவேரியார் மீது அவருடைய தாய் வைத்திருந்த பக்தி, நோய்வாய்ப்பட்டு இறக்கும் தருவாயில் இருந்தபோது தன்னுடைய குழந்தையாகிய ஜான் டி பிரிட்டோவை, அருளானந்தரை சவேரியாருக்கு நேர்ச்சை கொடுத்து ஜெபித்து, இதோ இந்த குழந்தை பிழைத்து கொண்டாள், நானும் இந்த குழந்தையை உம்மை போலவே ஒரு குருவானவராக நற்செய்தி பணிக்காக நான் ஒப்புக் கொடுக்கிறேன் என்று சொல்லி ஜெபித்தார்.
ஜான் டி பிரிட்டோ குழந்தையாக இருக்கின்ற போது அந்த நோயிலிருந்து அவர் விடுதலை பெற்றார். அதன் பிறகு அந்த தாய் அந்த சிறிய குழந்தை ஜான் டி பிரிட்டோவுக்கு சவேரியார் அணிந்திருந்த அந்த உடுப்பை அணிவித்து தினமும் கோவிலுக்கு கொண்டு வருவது வழக்கமான ஒன்றாக செய்து அந்த ஒரு இறை அழைத்தலினுடைய தூண்டுதலை ஜான் டி பிரிட்டோவுக்கு சிறு வயதிலிருந்து இந்த தாய் கற்றுக் கொடுக்கிறார். ஆகவேதான் அதனுடைய விளைவாக ஒரு மிகப்பெரிய ஒரு நற்செய்தி பணியாளராக, மறைசாட்சியராக அவர் உயர்ந்தார் என்று நாம் பார்க்கின்றோம். இந்த நற்செய்தி சொல்வதைப் போல கோதுமை மணி போல தன்னை முற்றிலுமாக கரைத்து அவர் திருச்சபைக்காகவும் இயேசுவுக்காகவும் தன்னை ஒப்புக் கொடுத்திருக்கிறார். ஆகவே அவர் வழியிலே நாம் ஜெபிக்க, அவர் வழியிலே நாம் சிந்திக்க, சிறப்பாக இன்றைய நாளிலே இந்த புனிதரை போல நற்செய்தியின் மீது ஆர்வம், ஏழை எளியவர்கள் மீது அன்பு, அதே நேரத்திலே விடாப்பிடியாக உயிரை கொடுத்தாவது இந்த நற்செய்தியை நான் பறைசாற்றிக் கொண்டே இருப்பேன், உண்மைக்காக எதையும் செய்ய நான் தயாராக இருக்கிறேன் என்கின்ற பண்புகளை இந்த புனிதரிடமிருந்து நாம் கற்றுக்கொள்வோம். ஆமென்.
என் அன்பு இயேசுவே எல்லோரும் வாழவே என்னையே தருகின்றே. ஏழை என்னையும் எளிய என் வாழ்வையும் ஏற்றிட பணிக்கின்றே. இறைவா என்னை ஏற்றிடுவாய் உன்னில் மாற்றிடுவாய். இறைவா என்னை ஏற்றிடுவாய் உன்னில் மாற்றிடுவாய்.
சகோதர சகோதரிகளே, என்னுடையதும் உடையதுமான இப்பலி எல்லாம் வல்ல தந்தையாக இறைவனுக்கு ஏற்றதாகும்படி நாம் அனைவரும் இணைந்து மன்றாடுவோம்.
ஆண்டவர் தமது பெயரின் புகழ்ச்சிக்காகவும் மாட்சிக்காகவும் நமது நன்மைக்காகவும் புனித திருஅவை அனைத்து நலனுக்காகவும் உமது கையிலிருந்து இப்பலியை ஏற்றுக்கொள்வாராக.
ஆண்டவரே, எங்கள் காணிக்கைகளை உமது ஆசியால் புனிதப்படுத்தி அருள உம்மை வேண்டுகின்றோம். உடல் துன்பங்கள் அனைத்தையும் உமது அன்பின் சுடரால் வென்ற புனித ஜான் டி பிரிட்டோவை போல நாங்களும் உமது அருளால் பற்றி எறிவோமாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
ஆன்மாவோடும் இருப்பாராக.
இதயங்களை மேலே எழுப்புங்கள்.
ஆண்டவரிடம் எழுப்பியுள்ளோம்.
நாம் இறைவனாகிய ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம்.
அது தகுதியும் நீதியும் ஆனது.
ஆண்டவரே, தூயவரான தந்தையே, என்றும் உள்ள எல்லாம் உள்ள இறைவா, எந்நாளும் இவ்விடத்திலும் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துவது மெய்யாகவே தகுதியும் நீதியுமாகும், எங்கள் கடமையும் மீட்புக்குரிய செயலுமாகும். ஏனெனில் மறைசாட்சியான புனித ஜான் டி பிரிட்டோ உமது பெயரை அறிக்கையிட்டு கிறிஸ்துவை பின்பற்றி இரத்தம் சிந்தி மாண்புமிக்கவும் அருட்பெரும் செயல்களை உலகறிய காட்டுகின்றார். இவ்வாறு நீர் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக எங்கள் வலுவின்மையில் உமது வல்லமை சிறந்தோங்க செய்து வலுவற்றவர்களை உமது ஆற்றல் மிகு சாட்சிகளாக திகழ செய்கிறீர். ஆகவே ஆற்றல் மிகுந்த விண்ணவரோடு சேர்ந்து நாங்களும் இம்மண்ணுலகில் இடையறாது உமது மாட்சிமையை கொண்டாடி முடிவின்றி சொல்வதாவது:
தூயவர், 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 வான்படைகளின் கடவுளாம் ஆண்டவர். விண்ணகமும் மண்ணகமும் உமது மாட்சியால் நிறைந்துள்ளன. உன்னதங்களிலே ஓசன்னா. ஆண்டவர் பெயரால் வருகிறவர் ஆசி பெற்றவர். உன்னதங்களிலே ஓசன்னா.
ஆண்டவரே, நீர் மெய்யாகவே தூயவர், தூய்மை அனைத்திற்கும் ஊற்று. ஆகவே உம்முடைய ஆவியை பொழிந்து இக்காணிக்கைகளை புனிதப்படுத்தியருள உம்மை மன்றாடுகிறோம். இவ்வாறு எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உடலும் இரத்தமுமாக எங்களுக்கு இவை மாறுவனவாக. அவர் பாடுபட உளம் கனிந்து தம்மை கையளித்த போது அப்பத்தை எடுத்து நன்றி செலுத்தி அதை பிட்டு தம் சீடர்களுக்கு அளித்து கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று உண்ணுங்கள், ஏனெனில் இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என் உடல். அவ்வண்ணமே இரவு விருந்தை அருந்திய பின் கிண்ணத்தையும் எடுத்து மீண்டும் உமக்கு நன்றி கூறி தம் சீடர்களுக்கு அளித்து அவர் கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று பருகுங்கள், ஏனெனில் இது புதிய நிலையான உடன்படிக்கைக்கு உரிய என் இரத்தத்தின் கிண்ணம். இது பாவ மன்னிப்புக்கென்று உங்களுக்காகவும் பலருக்காகவும் சிந்தப்படும். இதை என் நினைவாக செய்யுங்கள். நம்பிக்கையின் மறை பொருள்.
ஆண்டவரே, நீர் வருமளவும் உமது இறப்பினை அறிக்கையிடுகின்றோம், உமது உயிர்ப்பினையும் எடுத்துரைக்கின்றோம்.
ஆகவே ஆண்டவரே, நாங்கள் கிறிஸ்துவின் இறப்பினையும் உயிர்ப்பினையும் நினைவு கூர்ந்து வாழ்வுதரும் அப்பத்தையும் மீட்பளிக்கும் கிண்ணத்தையும் உமக்கு ஒப்புக் கொடுக்கிறோம். உம் திருமுன் நின்று உமக்கு ஊழியம் புரிய தகுந்தவர்கள் என எங்களை ஏற்றுக்கொண்டீர். எனவே உமக்கு நன்றி செலுத்துகிறோம். மேலும் கிறிஸ்துவின் உடலிலும் இரத்தத்திலும் பங்கு கொள்ளும் எங்களை தூய ஆவியார் ஒன்று சேர்க்க வேண்டும் என உம்மை தாழ்மையோடு மன்றாடுகிறோம். ஆண்டவரே, உலகெங்கும் பரவியிருக்கும் அது திரு அவையை நினைவு கூர்ந்தருளும். எங்கள் திருத்தந்தை லியோ, எங்கள் ஆயர் ஜார்ஜ், எல்லா திருநிலையினர் ஆகியவரோடும் அது திரு அவை அன்பில் நிறைவு பெற செய்தருளும். உயிர்த்தெழும் எதிர்நோக்குடன் துயில் கொள்ளும் எங்கள் சகோதரர் சகோதரிகளையும் இறந்தோர் அனைவரையும் இரக்கத்தோடு நினைவு கூர்ந்து உமது திருமுக ஒளியினுள் ஏற்றருளும். எங்கள் அனைவர் மீதும் இரக்கமாயிரும். கடவுளின் கன்னித்தாயான புனிதமிக்க ஆரோக்கிய அன்னை, அவருடைய கணவரான புனித யோசேப்பு, புனித திருத்தூதர்கள், இவ்வுலகில் உமக்கு உகந்தவராய் இருந்தோர் ஆகிய புனிதர் அனைவரோடும் சிறப்பாக இன்று நாங்கள் கொண்டாடுகின்ற புனித ஜான் டே பிரிட்டோ மற்ற அனைத்து புனிதரோடு நாங்கள் நிலை வாழ்வில் பங்கு கொள்ளும் தகுதி பெற்று உம் திருமகன் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை புகழ்ந்தேத்தும் வரமருள உம்மை மன்றாடுகின்றோம். இவர் வழியாக இவரோடு இவரில் எல்லாம் வல்ல இறைவனாகிய தந்தையே, தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் எல்லா புகழும் ஆட்சியும் என்றென்றும் உமக்கு உரியதே.
ஆமென், ஆமென், ஆமென்.
கடவுளை தந்தையென அழைக்க இயேசு நமக்கு கற்றுக் கொடுத்த ஜெபத்தை விண்ணக தந்தையை நோக்கி நாம் ஜெபிப்போம். விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல
மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களையும் மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும்,
தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆண்டவரே, தீமை அனைத்திலிருந்தும் எங்களை விடுவித்து எங்கள் வாழ்நாளில் அமைதியை கனிவோடு அருளுமே மன்றாடுகிறோம். மதுரக்கத்தின் உதவியால் நாங்கள் பாவத்திலிருந்து எப்போதும் விடுதலை பெற்று யாதொரு கலக்கமுமின்றி நலமாய் இருப்போமாக. நாங்கள் எதிர்நோக்கியிருக்கும் பேரின்பத்திற்காகவும் எம் மீட்பராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகைக்காகவும் காத்திருக்கின்றோம்.
ஏனெனில் ஆட்சியும் வல்லமையும் ஆட்சியும் என்றென்றும் உமதே.
ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவே, அமைதியை உங்களுக்கு விட்டு செல்கின்றேன், என் அமைதியையே உங்களுக்கு அளிக்கின்றேன் என்று உம் திருத்தூதர்களுக்கு மொழிந்தீரே. எங்கள் பாவங்களை பாராமல் உமது திரு அவையின் நம்பிக்கையை கண்ணோக்கி உமது திருவுளத்திற்கு ஏற்பதற்கு அமைதியையும் ஒற்றுமையும் அளித்தருள்வீராக. என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே.
ஆமீன்.
ஆண்டவருடைய அமைதி என்றும் உங்களோடு இருப்பதாக,
ஆன்மாவோடும் இருப்பதாக.
ஒருவருக்கு ஒருவர் ஆண்டவர் தருகின்ற அமைதியை நாம் பகிர்ந்து கொள்வோம்.
உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியே, எங்களுக்கு அமைதியை அளித்தருளும்.
இதோ இறைவனின் செம்மறி, இவரே உலகின் பாவங்களை போக்குபவர். நம்முடைய அன்றாட குடும்ப வாழ்விலே நமக்கு எதிராக வருகின்ற எல்லா தீமைகள், துன்பங்கள், தீராத கடன் சுமைகள், உடல் உள்ளத்தை வாட்டுகின்ற நோய்கள், அலகையினால் வருகின்ற சோதனைகள், இவை அனைத்திலிருந்து நம்மை தினந்தோறும் காத்து வழிநடத்துகின்ற உயிருள்ள இயேசு கிறிஸ்து இவரே. இவருடைய திருவிருந்திற்கு அழைக்க பெற்ற நாம் அனைவருமே பேறு பெற்றோர்.
ஆண்டவரே,
நீர் என் இல்லத்தில் எழுந்தருளி வர நான் தகுதியற்றவன். ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லியருளும், எனது ஆன்மா நலமடையும். கிறிஸ்துவின் திருவுடல் திருரத்தம் நம்மை காத்து நிலை வாழ்வு நமக்களிப்பதாக.
ஆமென்.
நன்றியோடு மன்றாடுவோமாக. ஆண்டவரே, விண்ணக மகிழ்ச்சியால் ஊட்டம் பெற்று நாங்கள் உம்மை பணிவுடன் வேண்டுகின்றோம். புனித ஜான் டே பிரிட்டோவின் எடுத்துக்காட்டால் நாங்கள் இவ்வுலகிலும் மீது கொண்ட உண்மையான அன்பில் விண்ணக மாட்சியை என்றும் அடையவும் செய்வீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் என்றும் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
ஆரோக்கிய அன்னையின் ஆசீரோடு சென்று வாருங்கள். திருப்பலி நிறைவேறிற்று. இறைவனுக்கு நன்றி.